Peroli நேயர்களுக்கு வணக்கம். பட்ஜெட் தாக்கல் பண்ணி ஒரு வாரம் ஆனதுக்கப்புறமும் பட்ஜெட் பற்றிய விவாதங்கள் ஓய்ந்த பாடில்லை. பலர் வந்து சந்தேகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, பட்ஜெட்டில் இது குறை அது குறைன்னு. நமக்கும் அந்த சந்தேகங்கள்லாம் இருக்குது. அதனால் திரும்பவும் நம்ம நிதியமைச்சரையே கூப்பிட்டு பேட்டி எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். வாங்க இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போய் நிதியமைச்சர்கிட்டயே நேரடியாக கேள்விகளை கேட்போம். நம்ம சேனலுக்கு ரெண்டாவது முறையாக வந்திருக்கிற இந்தியாவின் நிதியமைச்சர் அறிவு கொழுந்து நிர்மா சோப்பு கீதாராமன், வாயை திறந்தா பளிச்சிடும் அறிவு மேடம் அவங்கள நம்ம சந்திப்போம். வணக்கம் மேடம்,
வணக்கம்.
திரும்பவும் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்க, அதற்காக நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் நன்றி சொல்கிறோம்.
இருக்கட்டும். எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஏன்னா நிறைய கேள்விகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. நான் வந்து பார்லிமெண்ட்லேயும் நான் ரெண்டு ஹவுஸ்லேயுமே வந்து நான் வந்து ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் நான் கொடுத்துட்டேன். பட் நான் கொடுக்கும்போது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாருமே வந்து வெளிநடப்பு பண்ணிடுறாங்க. நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கேன்டீனில் வந்து இப்போ நாங்கள் போ போண்டா பஜ்ஜி எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு பக்கோடா தான் போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா எங்களோட கொள்கையில் பக்கோடா தான் இருக்குது. ஸோ பக்கோடா போட ஆரம்பிச்சிட்டோம்.
வேலை
ஆ விலை அதுவும் ஜிஎஸ்டி எல்லாமே உண்டு. Central tax plus state state tax எல்லாமே போ சேர்த்தா நாங்கள் போட்டுருவோம்.
மேடம் டெல்லியில் ஸ்டேட்டே இல்லையே மேடம், நீங்கள் தானே மேடம்.
டேக்ஸுன்னு வந்துட்டதுக்கு அப்புறம் அது ஸ்டேட் இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, அது ஸ்டேட்டு தான்.
டாக்ஸி இருக்கும்,
ஆமாம், டேக்ஸ் இருக்கும். ஸோ என்ன சொல்ல வந்தேன்னா, அது விளக்கம் கொடுக்கும் போது எழுந்து இந்த இது பக்கோடா வர சாப்பிட போயிடுறாங்க. அதனால் அதை கேட்டிருக்க மாட்டாங்க எப்படியும். சரி, உங்க சேனல்ல வந்து நம்ம பேட்டி கொடுத்தா வச்சோம் அவங்களுக்கு ஒரு விளக்கம் வந்து கிடைக்கும் இல்லையா?
மக்கள் தெளிவாவாங்க.
ஆ அஃப்கோர்ஸ் மக்கள் எப்பவுமே தெளிவாக தான் இருப்பாங்க.
ம்
எம்பிஸ் எல்லாமே, எதிர்கட்சிகளோட எம்பிஸ் எல்லாருமே கொஞ்சம் தெளிவடைவாங்க.
ஆனால் மக்களும் குறை சொல்கிறாங்கன்னு இந்த எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்களே,
அதாவது மக்கள் குறை சொல்வதாக அவங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மக்கள் குறை சொல் உங்க ஆட்சி
மக்கள்லாம் குறை சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலா வந்து எங்க ஆட்சியில மக்கள் எப்பவுமே வந்து ஆஹ் சந்தோஷமா தான் இருப்பாங்க. நான் இல்லைன்னா எங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? இல்லைன்னா நாங்க வந்து இந்த முறை வந்திருக்க முடியுமா?
நீங்கள் எழுபத்தெட்டு தொ
ம் அதைத்தான் நான் பார்லிமெண்ட்லயும் சொன்னேன்.
நீங்கள் எழுபத்தெட்டு தொகுதியில் வந்து ஓட்டை வந்து நீங்கள் பெர்சன்டேஜை கூட்டி காமிச்சதுனால தான் ஜெயிச்சிங்கன்னு வேற.
ஏங்க அப்ப அப்ப எதிர்கட்சிகள் ஜெயிச்ச தொகுதிகளெல்லாம் நாங்க என்ன குறைச்சு காமிச்சிட்டு அவங்கள ஜெயிக்க வச்சுட்டோமா? இது நான்சென்ஸான கொஸ்டின்ஸ் இதெல்லாம்.
அப்போ நேர்மையான முறையில் தான் நடந்திருக்கு.
எஸ், அஃப்கோர்ஸ் இது நேர்மையான முறையில தான் நடந்திருக்கு.
சரி, அப்போ வாங்க மேடம், நம்ம வந்து பேட்டிக்குள்ளே போவோம்.
யா யா
ஏன் மேடம் எதிர்கட்சிக்காரங்க வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நீங்கள் பட்ஜெட்டு ரொம்ப நேரம் பேசுனீங்க, அறுபத்தி ரெண்டு பக்கத்தில் இருக்கு, ரொம்ப நேரம் பேசுனீங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ராஜ்யசபாவிலையும் பதில் சொன்னீங்க, மக்களவையிலையும் பதில் சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா
இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் எதிர்கட்சிக்காரங்க எதுக்கு வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க?
Correct, good question. எதுக்கு குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு குறை சொல்றதை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது.
ம் அவங்களுக்கு
அவங்க வந்து அவங்க வந்து ஸ்கில் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி. அதாவது நாங்க கொடுத்த அதிகம் எங்களுக்கு எங்க எங்க ஆட்சியில அதிகமா இருக்கு எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் கிடையாது.
உங்களுக்கு ம்
ஆஹ் எல்லா துறையில இருக்கவங்களுக்குமே எங்களுக்கு நாங்க எப்பவுமே வந்து ரொம்ப ஸ்கில்டா தான் இருப்போம். அதனால தான் நாங்க வந்து திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வரோம். அதனால தான் மக்கள் எங்களை விரும்புறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து படிப்பறிவு இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா படிச்சிருக்காருன்னு சொல்லிக்கிறாங்க. எங்களோட பட்ஜெட்டை கூட ஒழுங்கா வந்து அவங்களுக்கு படிச்சு புரிஞ்சுக்க முடியல. யாருக்கான பட்ஜெட்?
இப்போ நீங்க ரிசர்வ் பேங்க் கவர்னரா ஒரு ஹிஸ்டரி ப்ரொஃபஸரை போட்டீங்கன்னு வேற அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இருக்காங்க.
ம்
ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போட்டீங்க
ரிசர்வ் பேங்க் கவர்னரா தானே நாங்க போட்டிருக்கோம். கவர்னருக்கு என்னங்க படிப்பு தேவை? இந்த ஊர்ல கூட தான் கவர்னர் இருக்காரு. நாங்க எங்களுக்கு யார் தோதா இருக்காங்களோ அந்த
மேடம், அது ரிசர்வ் பேங்க் கவர்னர் மேடம்.
எல்லா கவர்னரும் ஒண்ணு தானேங்க. அவங்க மொத்தத்துல கவர்னர் தானே.
ம்
ஆ ரிசர்வ் பேங்க் கவர்னர், நீங்க ரிசர்வ் பேங்க் மேனேஜர் நான் சொல்றீங்க, கவர்னர் தானே சொல்றீங்க.
ம் ஆமாம்,
ஆ அப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறதும் கவர்னர் தான், பாண்டிச்சேரியில இருக்கிறதும் கவர்னர் தான், அங்கேயும் கவர்னர் தான்.
அங்கேயும் கவர்னர் சரிதான்,
அதுக்கு எதுக்கு படிப்பு? கவர்னருக்குலாம் படிப்பு தேவையில்லை, எந்த படிப்பு வேணாலும் படிக்கலாம்.
தேவையில்லை. ம் படிக்கலாம்.
ம் ம்
சரி, அடுத்து இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ம் ம்
அதுல இன்னொன்னு ஒண்ணும் இருக்குங்க. முன்னாடி கேள்வியில ஹிஸ்டரி படிக்கிறதுனால முன்னாடி உள்ள அந்த காலகட்ட பணமும் தெரியும், இப்போ உள்ள பணமும் தெரியும். ஸோ டேலி பண்ணிப்பாங்க அவங்க.
தெரியும் வந்து ஓட்டக்காலனா கண்டுபிடிச்சி
ஆ எஸ் அஃப்கோர்ஸ். அந்த டைம்ல எப்படி இருந்துச்சு, இந்த டைம்ல எப்படி இருந்துச்சு, எந்த மாதிரி திருப்பி நம்ம புதுசா பணம் அச்சடிக்கலாம்னு அவங்க ஐடியா கொடுப்பாங்க.
ஐடியா.
Next question.
ம் இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இந்த அபிஷேக் பானர்ஜி உங்க பட்ஜெட்டை ரொம்ப கழுவி கழுவி ஊத்துறாரு.
என்ன கழுவி ஊத்துனாரு? அவருக்கு என்ன தெரியும்?
ம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆமாம் அபிஷேக், ஆமாம் சொந்தக்காரங்க தான்.
அவர் வாரிசு தானே. ஆ வாரிசு தானே. ஆ சொந்தக்காரங்க தானே.
ம்
இந்த சொந்தக்காரங்க வந்தாலே அதாவதுங்க எதிர்கட்சினாலே வாரிசு தான்.
ம் உங்க கட்சியிலையும் இல்லை.
எங்ககிட்ட வாரிசே கிடையாது. நாங்க வந்து சாதாரண கிளை செயலாளர் இருக்கவங்க கூட எங்க கட்சியில வந்துருவாங்க. ஆனா பாருங்க, திமுகவா இருக்கட்டும், இல்ல இந்த எதிர்கட்சியில காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல இந்த திரிணாமுல் காங்கிரஸ் யாருங்க அவரு?
இந்த இந்த சிராக் பாஸ்வானுக்கு
அபிஷேக் பானர்ஜி யாருங்க?
மம்தா பானர்ஜியோட சொந்த
மருமகன் தானேங்க. வாரிசு இல்லையாங்க? மகன் வந்தா கூட பரவாயில்லைங்க, மருமகன் வராப்புல.
இந்த இந்த சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வான் மகனுக்கு தான் நீங்க முதலமைச்சர் மந்திரி பதவி கொடுத்துருக்கீங்க.
ஆஹ் அது வேறங்க, அது மக்கள் சேவை. அவர் மக்களோட மக்களா களத்துல நின்றுருக்காரு.
இருக்காரு.
இந்த அபிஷேக் பானர்ஜி எங்க போய் நின்னாரு?
அப்ப இந்த எர்ர அப்ப இந்த எர்ரான் நாயுடு மகன் ராம்மோகன் நாயுடு கொடுத்தது இப்போ சரிங்க மேடம், உள்ள போயிடுவோம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின்.
அந்த அபிஷேக் பானர்ஜி இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்த பாலிசியும் இந்த பட்ஜெட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ஏங்க, பண மதிப்பிழப்புங்கிறது என்னங்க?
நீங்க அதுக்கு என்ன? ம்
மக்களுக்காக கொண்டு வந்த நல்ல திட்டம்.
திட்டம்.
எமர்ஜென்சிங்கிறது மக்கள் விரும்புனாங்களா?
ம் ம்
அவங்க மேல கட்டவிழ்த்து விட்ட அதிகார துஷ்பிரயோகம் இது எமர்ஜென்சி.
ம் எமர்ஜென்சி.
ஆனா பண மதிப்பிழப்புக்கு என்ன?
ம் ம் மக்கள் மீது அன்புல.
லஞ்சத்தை நாங்க ஒழிச்சிருக்கோம், பிளாக் மணிஸே இல்லாம கொண்டு. ஆமா ஆமா, மக்கள் மீது அன்புலதான் நிறைய பிளாக் மணி வந்து நிறைய பணத்தை ஒழிச்சிட்டோம்.
ஒழிச்சிட்டிங்களா? ம்
ஒழிச்சிட்டு தான் ரெண்டாயிரத்தை கொண்டு வந்தோம்.
ம்
அதுலயும் வந்து திருப்பி பிளாக் மணி வருதுன்னு ரெண்டாயிரத்தையும் ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டு இப்ப நாங்க வந்து ஃப்ரீயா எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டோம்.
ஒழிச்சிட்டோம்,
கிளீன் பண்ணிட்டு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. இனிமே இனிமே ஊழல்.
நோ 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 இனிமே ஊழலுன்றதே கிடையாது.
ஆனா ஊழல் நடந்துருச்சு.
ஆனா எமர்ஜென்சி அப்படியா?
ஆ
நான் எமர்ஜென்சி பத்தி பேசுறேன். அதாவது அந்த அபிஷேக் பானர்ஜி கேக்குறாப்புல, சின்ன பையங்கிறத நிரூபிக்கிறாப்புல.
ம் ம்
நாங்க பண மதிப்பிழப்பு வந்தது வந்து மக்களுக்காண்டி வந்தது, அதை பத்தி எதுக்குப்பா பேசுறேன்னா, நீங்க கூட தான் எமர்ஜென்சியை பத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுனீங்க, அப்ப மட்டும் அமைதியா இருந்தீங்கன்னு சபாநாயகரை பத்தி கேக்குறாரு.
ம் ஆ என்ன
எமர்ஜென்சி என்ன? மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அதிகார துஷ்பிரயோகம்.
வன்முறை.
ஆனா பண மதிப்பிழப்பு மக்களை காப்பாற்ற வந்த ஒரு ஒரு நல்ல திட்டம் அது.
நீங்களாம் அன்பு. இந்த ஒழிச்சிட்டீங்க.
நாங்க இன்னைக்கு கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டோம்.
இந்த அல்வாக்குன்ற வேலை இருக்குல்ல மேடம், இந்த அல்வாக்குன்ற வேலையில கூட வந்து நான் பிராமின், அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி அவங்கள வந்து நீங்க சேர்க்கல.
எஸ், ஆமாங்க, ராகுல் காந்தி சொல்லியிருக்காப்புல பிசியை வந்து அல்வா கிண்டுற வேலையில சேர்க்கல அப்படின்ட்டு.
ம் பிசி எஸ்சி எஸ்டி எல்லாரும்.
ஆஹ் எல்லாரையும் தான் சொல்லியிருக்காப்புல. நான் ஒண்ணு கேக்குறேன், திருப்பதி தேவஸ்தானத்துல லட்டு பிடிக்கிறதுக்கு யார வந்து கூப்பிடுறாங்க?
ம் ம் உருட்டுறதுக்கு, லட்டு உருட்டுறதுக்கு பிராமின் தான் மேடம்.
எஸ், அஃப்கோர்ஸ்.
ம்
ஏன்னா நாங்க தான் லட்டை நல்லாவே உருட்டுவோம்.
ம்
லட்டை மட்டும் இல்லை, நல்லா வாயிலையும் உருட்டுவோம். அதனாலதான் எங்களை வந்து நாங்க வந்து பிராமின்ஸை மட்டும் ப்ரிஃபர் பண்றோம் இதுக்கு.
நீங்க எவ்வளோ வருஷமா இதை உருட்டி பயிற்சி எடுத்திருக்கீங்க?
நாங்க தான் சொல்லிட்டோமே, நாங்க ரெண்டா வந்த காலத்துல இருந்து ரெண்டாயிரம் வருஷமா உருட்டிக்கிட்டு தான் இருக்கோம்.
உருட்டு நல்லா உருட்டுவீங்க.
நல்லாவே உருட்டுவோம், வாயிலையும் உருட்டுவோம், லட்டும் உருட்டுவோம். ஏன் நாங்க உருட்டுற மாதிரி யாராலுமே உருட்ட முடியாது.
ம்
அதனாலதான் நான் பிராமின்ஸா நாங்க சேர்க்கறது கிடையாது.
அப்போ உங்களை நாங்கள் வந்து உருட்டு ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாமா?
அப்படி பொத்தாம் பொதுவா நீங்க வெளிப்படையா சொல்லக்கூடாது, பட் உருட்டுக்கு நாங்க ஸ்பெஷலிஸ்ட் தான்.
உருட்டுனா நீங்க தான், உருட்டுனா பிராமின் தான்.
Yes, of course, yes yes yes.
ம்
உருட்டி உருட்டி தான் இன்னைக்கு நாடை இந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையில நாங்க கொண்டு போயிருக்கோம்.
ம்
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நாங்க இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான், குறிப்பா நான் பினான்ஸ் மினிஸ்டரா ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த கடந்த மூணு வருஷத்துல ஜெட்டு வேகத்துல நாங்க வந்து எக்கனாமிக் குரோத் நம்ம நாடு அடைஞ்சிருக்கு.
ம் ஓ, நம்ம நாடு ஜெட்டு ம்
நம்ம நாடு ஜெட்டு வேகத்துல வேற எந்த நேஷனாவது இந்த மாதிரி ஜெட்டு வேகத்துல ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குமா?
ம் ம் ஆனா இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி வேற சொல்றாரு மேடம், நீங்க வந்து சீனா அப் சீனா அப்படின்னு சொல்லி இங்க பூச்சாண்டி காமிக்கிறாங்க, சீனாவை நாங்க முந்திட்டோம் முந்திட்டோம் அப்படின்னு.
வாய்ப்பில்லை.
ஆனா சீனாவெல்லாம் இவங்க முந்த முடியாது, வேணா எட்ட நின்று வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி சொல்லியிருக்காரு.
அவர் நம்மவா தான் ஏதோ மனப்பிறழ்வு ஏற்பட்டு அப்படி பேசிட்டு இருக்காப்புல.
ம் வயசாயிருச்சு அவருக்கு.
ஆமா, அதனாலதான் அவரோட ஆபீஸ்க்கு இப்ப நாங்க ரெய்டு அமைச்சிருக்கோம். ஏதோ டாக்ஸ்லாம் அவங்க கட்டாம இருக்காங்க போல இருக்கு, ஒழுங்கா கட்டுங்கன்னு சொல்லி நாங்க ரெய்டு அமைச்சிருக்கோம். இப்ப அதுக்கப்புறம் அது போனதுக்கு அப்புறம் அவர் கரெக்டா வந்துருவாரு.
சரியாயிருவாரு.
சரியாயிடும், சரியாயிடும்.
அப்போ மனப்பிறழ்வு சரியாயிரும்.
எத்தனை இடிலாம் வச்சிருக்கோம்.
ம் அதுக்கப்புறம் இந்த ஃபுட் சப் சப்சிடி, உணவுப் பொருளுக்கான மானியம், அதை நீங்க வந்து மூணு புள்ளி மூணு பெர்சன்ட் வந்து குறைச்சிருக்கீங்க ம்.
ஆமா, குறைச்சிருக்கோம். ஏன் குறைச்சிருக்கோம்னா, அம்பானி வீட்டுல கல்யாணம் நடந்துச்சு.
நடக்குது.
கல்யாணம் நடக்கும் போது ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டாங்க.
ஆ.
தேவையில்லாம எதுக்கு மானியம்?
ம்.
அவர் தான் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரு.
ம்.
அதனால நாங்க அதை கட் பண்ணிட்டோம். இப்ப கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ம்.
அடுத்து நிறைய நிகழ்ச்சிக்கு அந்த பொண்ணு மாசம் ஆயிரும், ஒரு மூணாம் மாசம், அஞ்சாம் மாசம், ஏழாம் மாசம், புள்ள பிறப்பு எல்லாம் நிறைய இருக்குல்ல. எல்லாத்துக்கும் ஒரு ஃபங்க்ஷன்.
வளகாப்பு இருக்கு.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ம்.
இனிமே ஃபங்க்ஷன் தான்.
ம்.
ஆஹ் உங்களுக்கு வந்து ஆமா ஆமா எல்லாம் அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷமும்
சி அந்த குழந்தை வளர்ந்து அதுக்கு கல்யாணம் வர வரைக்கும் கூட ஃபங்க்ஷன் வைக்கலாம்.
ம்.
அப்ப நீங்க இலவசமா தானே சாப்பிட போறீங்க. ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரம் பேர் சாப்பிடுறீங்க, உங்களுக்கு எதுக்கு மானியம்?
ஆ.
அது மட்டும் என்ன சாதாரணமா என்ன உங்க வீட்டுல நீங்களாம் யூஸ்வலா சாப்பிடுற மாதிரி இட்லி தோசையா போட போறாங்க? அவங்க ஐம்பது வகையான வெரைட்டிஸ் போடுறாங்க.
ம். அதனாலதான் இவ்வளவு சாப்பாடு போடுறதுனால தான் அந்த அட்லி இன்னும் கிளம்பாம இருக்காரா அங்கிருந்து?
ஆஹ் இருக்கலாம். அவர் நிச்சயதார்த்தத்துக்கு போனவர் இன்னும் வரலன்னு சொல்லிக்கிறாங்க, இருக்கலாம்.
ம்.
ம் ஆ இருக்கலாம்.
சாப்பாடு டேஸ்டா இருக்குன்னு.
சாப்பாடு டேஸ்டா இருக்கணும் இருக்கலாம், இல்ல அங்க இருக்கிற கதையை காப்பி அடிக்கலாம்னு கூட இருக்கலாம். Whatever it is, at least a good director.
இந்த ஃபுட் சப்சிடிக்கு நீங்க வந்து கம்மி பண்ணிட்டீங்கல்ல, அதுல மிச்ச பணம் இருக்குல்ல, அந்த மிச்ச பணத்தை நீங்க வந்து கார்பரேட்டுக்கு கொடுத்துட்டதாக வேற சொல்றாங்க.
Yes, ஆமா ஆமா, கார்பரேட் ஏழைகள் தானே.
ம்.
ஏழைகள். இப்ப அம்பானி இவ்வளவு தூரம் கல்யாணம் பண்ணி இவ்வளவு மக்களுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பாடு போடுறாரு.
ம்.
அப்ப அவருக்கு வந்து எவ்வளவு இழப்பு ஏற்பட்டிருக்கு.
அப்போ ஃபுட் சப்சிடியை கட் பண்ணி அதை அம்பானி சப்சிடின்னு மாத்திட்டீங்க.
ஆமா, அம்பானி சப்சிடின்னு மாத்திட்டோம்.
ம்.
ஆனா நாங்க வந்து அது அது குடுக்கறதுனால யாருக்கு லாபம்னு நினைக்கிறீங்க? அம்பானிக்கு லாபம்னு நினைக்கிறீங்க? நெவர்.
இல்லை, அப்போ அம்பானிக்கு இல்லை.
மக்களுக்கு தான் லாபம்.
ம்.
ஒன்பதாயிரம் பேர் சாப்பிடுறாங்க. யாருங்க சாப்பிடுறது?
ம்.
அம்ப அம்பானி போய் சாப்பிடுறாரா இல்ல அம்பானி சொந்தக்காரங்க சாப்பிடுறாங்களா? சாதாரண ஏழை எளிய மக்கள் அவங்கதான் சாப்பாடு.
அவங்க தான் சார். அதுக்காகத்தான் நீங்கள் வந்து ஃபுட் சப்சிடி கட் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
கட் பண்ணிட்டு அங்க குடுத்துட்டோம். ஆமா
அதுக்கப்புறம் இந்த எல் இந்த எல்பிஜி சப்சிடியும் குறைச்சிருக்கீங்க, இதையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, குறைச்சிருக்கோம். ஏன்னா இப்ப எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, அதனால நாங்க குறைச்சிருக்கோம்.
ம்.
எலெக்ஷன் டேட் வந்து எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்ப பாருங்க நாங்க எல்பிஜி கேஸ் எந்த அளவுக்கு குறைக்கிறோம்னு.
சப்சிடியை வந்து விலையை குறைச்சிருவீங்க.
ஓ குறைச்சிருவோம்.
ம்.
மக்கள் வந்து திண்டாடிடுவாங்க.
சப்சிடியை கூட்டிடுவீங்க.
ஆமா, சப்சிடியே கூட்டிடுவோம்.
ம். இந்த தேர்தலுக்காக தான் நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
எஸ், அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ் அதுக்காக தான்.
ம்.
அதுலயுமே ஒரு ஒரு சின்ன ஒரு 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 சின்ன ரொம்ப சின்னதா மைன்யூட்டா ஒரு நல்லதும் இருக்கு அதுல.
ம்.
நம்ம வந்து இந்த சப்சிடியை குறைச்சிட்டு எல்பிஜி கேஸோட விலையை ஏத்துறதுனால அதனோட பயன்பாடு கம்மியாகும்.
ம்.
ஸோ ஹெல்த்தா நிறைய ஒபிசிட்டி வேற நாட்டில் அதிகமாயிட்டே இருக்கு.
கம்மியாக அதிகமாயிடுச்சு. ம்.
ஸோ அதனால இந்த விறகு அடுப்புல அவங்க போய் கொஞ்சம் நடந்து போய் விறகுலாம் வெட்டிட்டு வந்து சமைச்சாங்கன்னா ஒபிசிட்டி கொஞ்சம் கம்மியாகும், ஹெல்த் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கம்மியாக. ம், நல்லாயிருக்கும். ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் தான்.
அதுக்கப்புறம் இந்த இடி, சிபிஐ இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஃபண்டு அதிகமாக ஒதுக்கி இருக்கீங்க.
ம் ஆம்பா, இப்போ பார்லிமெண்ட்ல வந்து எம்பிஸ் எல்லாம் திடீர் திடீர்னு கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. உடனே டக்குன்னு பார்த்தா வந்து அவங்க அவங்க வீட்டுல பேஸ்ட் வாங்கியிருப்பாங்க, நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க யூஸ்வலா.
பல் தேய்க்கிற பேஸ்ட்டா மேடம்?
ஆஹா எஸ், யூஸ்வலா வந்து நாட்டுல மக்கள் எல்லாருமே இருபது இருபது ரூபா ஐம்பது ரூபா பேஸ்ட்.
ம்.
ஆனா அவங்க மட்டும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க.
சிலர் வந்து
அப்ப இடி போய் கரெக்டா அவங்களை கேப்சர் பண்ணிடும்.
ம். ம்.
ஓ, நீ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கியா, நாளைக்கு இடி வரும் சொல்லிடுவோம். எங்கேயும் கேள்வி கேட்காம அமைதியா இருப்பாங்க.
அப்போ இந்த இடி அப்ப இந்த இடிக்கு வந்து செலவு அதிகமாகுது, அந்த செலவை வந்து சமாளிக்கிறதுக்காக நீங்க இடிக்கு கூடுதல் பட்ஜெட்டு.
அதுக்காக தான். ம். ஆமா.
ம்
இப்போ பேஸ்ட்டுக்கு மட்டும் நாங்க பண்ண முடியுமா? அடுத்து சோப்பு இருக்கு.
ம் அதெல்லாம் ஆடம்பர பொருள்.
ஆ அதுக்கு அடுத்து வந்து ஆமா. அடுத்து எண்ணெய் இருக்கு.
ம்
மக்கள் எல்லாம் இரநூறுவா நூற்றம்பது ரூபா எண்ணெய் யூஸ் பண்ணும்போது அவங்க மட்டும் ஐநூறுரூவா அறுநூறுவா எண்ணெய் யூஸ் பண்ணா சும்மா இருக்குமா? அதுல ஏதோ கள்ளப்பணம் இருக்குல்ல, அப்ப நாங்க இடி அனுப்புவோம்.
வெளிநாட்டு அப்போ வெளிநாட்டு பணம் இருக்கு
இருக்கு. அப்ப நாங்க இடி அனுப்பும் போது நான் ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி போயிட்டு வர மாதிரி இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைசால்ல இருந்து இந்த பல்லு பல் தேய்க்கிற பொடியில இருந்து எல்லாத்துலயுமே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா யூஸ் பண்றதுனால நாங்க அடிக்கடிக்கு அனுப்புறதுனால அவங்களுக்கு எங்களுக்கு நிறைய பெட்ரோல் செலவாகுது.
ம்
ஸோ நிறைய எக்ஸ்பென்சஸ் அவங்களோட ஃபுட்டு அது இதுன்னு இருக்கிறதுனால நாங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக அலாட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
எம்பிஸ் வேற பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எங்களுக்கு சரி சமமாக வந்துட்டாங்க.
ம் ம்
ஸோ முதலாச்சும் ஒரு கம்மியாக இருந்தாங்க, ஒரு தொண்ணூத்தொம்போது நூறுன்னு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது, அதிகமாக ஆயிட்டதுனால ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இடி அனுப்புவோம்.
ம் இடிக்கு வேலை அதிகமாயிருச்சு.
ஆ எஸ் அஃப்கோர்ஸ் இடிக்கு இப்போ அந்த அந்த தம்பி பேர் என்ன சொன்னீங்க?
ம்
பானர்ஜி.
அபிஷேக் பானர்ஜி.
எஸ், அந்த பையனோட வீட்டுக்கு கூட அனுப்பலாமான்னு யோசிச்சுக்கிட்டு.
ம் போயிருவீங்க சீக்கிரம்.
Yes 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 of course.
ம் ஈடிக்காரன் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆமாம், அ நாங்கள் நாங்கள் எப்பவுமே நோட்ஸ்லாம் கரெக்டாக எங்கள் ஆட்கள்லாம் எடுத்துருப்பாங்க.
ம்
அது யாருன்னா அதான் இடிக்காரங்க.
ம்
அவங்களே வந்து எல்லாமே கரெக்டாக நோட்லாம் பண்ணி ஓகே நீ இதெல்லாம் பேசிட்டு இதெல்லாம் பேசிட்டு நாங்கள் போய்ட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டுருவாங்க.
அப்போ நீங்கள் வந்து பதில் பேசும்போது இந்த நேரு, இந்திரா காந்தி இவங்க பேரெல்லாம் குறிப்பிட்டு பேசியிருக்கீங்களே மேடம்.
ம் ம் ஆமாம், ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சது நேரு இந்திரா காந்தி மட்டும்தான்.
ம்
ராகுல் காந்தி எங்ககிட்ட வந்து அவங்களோட குடும்ப உறுப்பினர்களோட லிஸ்ட் தரல. தந்திருந்தா
யாரு இந்த இந்திரா காந்தி மாமனார் பேரா?
ஆ இந்திரா காந்தியோட மாமனார் பேரு, இந்திரா காந்தியோட சித்தப்பா பசங்க பேரு, மாமா பசங்க பேரு, இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தரல.
ம்
தெரிஞ்சிருந்தா நாங்கள் அந்த பேரையும் சேர்த்து சொல்லியிருப்பேன் நான்.
ஆ
நானும் நிறைய வந்து சர்ச் பண்ணேன், என்னோட சோர்ஸ் வச்சு சர்ச் பண்ணேன், ஆனால் கிடைக்கல.
ம் கிடைக்கல. ம் அப்போ நீங்கள்
நாலு பேர் தான், நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி பேர் மட்டும் தான் இருக்கு.
ம்
ஸோ ஃபேமிலிஸோட நேம்ஸ் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. அதுதான்.
கிடைச்சா அதையும் இப்போ இந்த பேர்களை தான் நீங்கள் வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடி தேடிக்கிட்டு இருந்திருக்கீங்க.
யா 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 அதையும் நாங்கள் யூஸ் பண்ணி கரெக்டாக சொல்லிடுறோம். ஆமாம்மா, அந்த பேர் தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம்.
பட்ஜெட் போடல.
ஆ பட்ஜெட் போட்டதுக்கு அப்புறம் தான். பட்ஜெட் தாங்க முக்கியம்.
ம்
பட்ஜெட் தான் இந்த நாட்டோட ஆணி வேர்.
ம் இப்போ இது இந்த இந்திரா பேர், நேரு பேரெல்லாம்
இது வந்து இந்த நாட்டு மக்களுக்கு நாங்க அம்பலப்படுத்துறோம் அவங்கள.
ம்
அவங்கள வந்து அதாவது இந்த இந்த நாட்டோட கடவுளா நினைக்கிறாங்க. அதாவது இந்த நாட்டையே வந்து கட்டி எழுப்புனது நேரு தான்.
ம்
நேரு தான் இந்த நாட்டையே வந்து கட்டி எழுப்புனாரு. இந்த எக்கனாமிக் பாலிசிஸ்லாம் அவர் தான் கொண்டு வந்திருந்தாரு.
ஆமாம்,
அதனாலதான் ஏழை மக்களுக்கு வந்து இந்த mixed economics whatever it is நிறைய சொல்றாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது என்னென்னு. ம் மேடம், நீங்கள் நிதியமைச்சர் இல்லையா?
அதெல்லாம் வந்ததுனால தான் மக்களுக்கு வந்து நிதியமைச்சர் தான். ஆனா நேரு பண்ண தவறுகள்.
இந்த பாண்டே இருக்கார்ல, ஹார்வர்டில் படிச்சிருக்காரு இந்த சிதம்பரம்.
ம் ம் ம்
ஹார்வர்டில் படித்து பொருளாதாரம் படித்து என்ன பிரயோஜனம், உங்ககிட்ட மொக்க வாங்கிட்டாருன்னு இந்த பாண்டே வேற சொல்லியிருக்காரு.
ஓ அஃப்கோர்ஸ் ஆமா. அதாவது வந்து அந்த அளவுக்கு வந்து ஹார்ட்வேர்ல படிச்சா என்ன, எங்க படிச்சா என்ன, படிப்பு யாருக்கு ஏறுதோ அவங்களுக்கு தான். இப்ப பாருங்க, நான் வந்து எக்கனாமிக் கிடையாது, எக்கனாமிக் படிச்ச படிக்கல படிக்கல படிக்கல.
படிக்கலையா? படிச்சு படிக்கல, ஆனா நீங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர்.
எஸ், அஃப்கோர்ஸ் நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் தான்.
ம் ம்
சரி, எக்கனாமிக் எக்கனாமிக்
நீங்க இந்த எக்கனாமிக் பாலிசின்னு சொல்லுங்க.
எக்கனாமிக் பாலிசி, இந்த எக்கனாமிக் வந்து நம்ம படிச்சு தான் ஃபினான்ஸ் மினிஸ்டராக ஆகணும்லாம் அவசியம் கிடையாது.
ம்
அதனால தான் நாங்கள் ரிசர்வ் பேங்க் கவர்னராக வந்து ஹிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக நாங்கள் வந்து போட்டிருக்கோம்.
ப்ரொஃபஸர். ம்
படிப்புக்கும் ஸ்கில்க்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
கிடையாது.
ஓகேங்களா?
ம்
நல்லா நீங்கள் வந்து எங்களோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு இந்த பாரதத்தை காப்பாற்றக்கூடிய யாரா இருந்தாலும் எந்த பதவி வேண்டுமானாலும் வகிக்கலாம்.
கிடைக்கும்.
ஆமா, நமக்கு பாரதம் ஒன்றே குறிக்கோள்.
குறிக்கோள் வளர்ந்த பாரதம், ஓங்கி வளர்ந்த பாரதம்.
வளர்ந்த பாரதம். இல்ல இல்ல வளர்ச்சி அடைந்து விட்டது பாரதம். எங்களுடைய இந்த மூன்றாண்டு மூன்று தொடர் ஆட்சியின் காரணமாக இந்த பதினைந்து இப்ப இப்ப நடக்க போகுது.
ம் ம்
இப்ப இந்த பதினைந்து ஆண்டு முடிஞ்சிருச்சுன்னா ஓஹோ போகும்.
நீங்க தான் டாப்பு.
ஆமா, அடுத்த அமெரிக்காவாக நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த ஆடி போய் அடுத்த அஞ்சு ஆடி வந்துட்டா நீங்க டாப் ஆயிருவீங்க.
ஆ, அடுத்த அமெரிக்காவாக நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ம், சீனாலாம் கிடையவே கிடையாது, எங்க லைன்லயே கிடையாது சீனா.
ம் சீனாலாம் இடையில இல்லை. இந்த நிதின் கட்கரி
ம்
உங்க கட்சி அமைச்சர் தான், மருத்துவம் மற்றும் உயர் காப்பீட்டு திட்டங்கள் மீதான பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி நீங்க போட்டிருக்கீங்க, அதை குறைக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றாரு.
ம் ஆமா ஆமா ஆமா. ம் ம் அவருக்கு திடீர்னு ஏதோ டென்ஷன்ல சொல்லிட்டாரு.
அவருக்கு அடிக்கடி பிபி வேற வரும்.
ஆமா, அவர் என்ன டாக்டரா இதெல்லாம் கேட்கறதுக்கு?
இல்லை.
அதெல்லாம் கேட்கவே கூடாது.
ஆ ம்
ஆக்சுவலா ஏதோ டென்ஷன்ல ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காரு.
ம்
இப்ப என்னன்னா, அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக தான் இருக்காரு.
ம்
ஆனா அவர்கிட்ட போயிட்டு நீங்க டோல் எல்லாம் ஏன் வசூல் பண்றீங்க, டாக்ஸ் எல்லாம் கம்மி பண்ணுங்கன்னா கம்மி பண்ணுவாரா?
ம்
கம்மி பண்ண மாட்டார்ல.
ம் கூட்டுவ கூட்டியிருக்காரு.
ஆஹ் ஆல்ரெடி கூட்டி தான் இருக்கு.
ம் ம் ம்
அதுவும் மக்கள் நலனுக்கு தான். நாங்க எதையுமே மக்கள் நலன் சார்ந்து தான். ரோடு பளபளன்னு வேணும் இல்லையா? நீங்க கார்ல போகணுன்னுவீங்க, ஹெவி போகணுன்னுவீங்க. ஸோ ரோடெல்லாம் நாங்க ப்ராப்பரா அழகா மெயின்டைன் பண்றோம்.
நீங்க ம் பல பலன்னு.
ஆமா ஆமா, நாங்க மெயின்டைன் பண்றோம். மழை பெஞ்சா மழை பெஞ்சா ரோட்ல தண்ணியே நிக்காது.
ம் ம் ஆனா மக்கள் வந்து ஆனா மக்கள் சொல்றாங்க ரோட்ல மழை பெஞ்சோன்னா ரோடே நிக்காதுன்னு.
அப்படியே வந்து எங்க ட்ரைனேஜ் எல்லா இடத்துலயுமே ட்ரைனேஜ் வச்சிருப்போம். ரோட் அது வந்து அவங்க வந்து தப்பா எங்கேயோ போய் வந்து இந்த மாதிரி மலை பிரதேசங்கள்ல எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு சொல்றது.
ம்
நாங்க மலை பிரதேசத்துலயுமே வந்து இங்க கீழே எப்படி தரை எப்படி இருக்குமோ அதை மாதிரிதான் நாங்க வந்து பண்ணி வச்சிருக்கோம். சரி, அது இருக்கட்டும்.
ம்
அவர் வந்து தவறா வந்து சொல்லியிருக்காரு. அவரை பத்தி நாங்க மேலிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
யாரு? அதானியா madam?
No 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 R S S yes.
ம் அவங்க தான் உங்க மேலிடம். ம் அதுக்கப்புறம் இந்த ராகுல் காந்தி இது வந்து அதானி அம்பானி பட்ஜெட்னு சொல்றாரு.
அதுக்கு தான் நாங்க கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சோம். இது அதானி அம்பானி பட்ஜெட்னு சொல்லக்கூடாது.
ம் ம்
பார்லிமெண்ட்ல இல்லாதவங்க பேரை யூஸ் பண்றது எவ்வளோ ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம்.
இப்ப இந்திரா நேருலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க,
சரி, அவங்க வந்து இல்ல, உயிரோட இல்ல, இறந்துட்டாங்க. அவங்க போட்டோ தான் இருக்கு. அதனால நாங்க அதை யூஸ் பண்றோம்.
போட்டோ இந்த பார்லிமெண்ட்ல இருக்கு, அதனால நீங்க அவங்கள பத்தி பேசலாம்.
அதானி ஆஹ் யூஸ் பண்றோம். பார்லிமெண்ட்டுக்குள்ள இருக்குல்ல. அதானி அம்பானிக்கும் பொலிட்டிக்கலுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல.
அவங்க இல்ல, அவங்க அவங்க வந்து ஏதாவது மெம்பரா?
ம் ம்
இல்ல பார்லிமெண்ட்ல மெம்பரான்னு நான் கேட்கிறேன். இல்ல இந்திரா காந்தி மாதிரியோ இல்ல நேரு மாதிரியோ போட்டோ ஏதாவது பார்லிமெண்ட்ல வச்சிருக்காங்களா?
ம் இல்லை மேடம், இல்லை மேடம்.
கிடையாது.
ம் ஆனா உங்க மனசுக்குள்ள வச்சிருக்கீங்கன்னு சொல்றாங்க.
அப்படி இருக்கும்போது அவர் அன்வான்டா யூஸ் பண்றாரு.
சி ஒரு ஒரு நட்பு ரீதியாக எங்களுக்கு ஒரு நட்பு இருக்கிறது, அவ்வளவுதான். எங்க கட்சிக்கும் அவர்களுக்கும் ஒரு நட்பு இருக்கிறது.
ம். நாட்டு நலன் கருதிய நட்பு.
ஆஹ் நாட்டு ஒன்பதாயிரம் பேருக்கு சாப்பாடு யார் போடுறா சொல்லுங்க?
ம். ரொம்ப அம்பானி தான் போடுறாரு. அதுக்கப்புறம் நீங்க வந்து பல மாநிலத்து பேர்களை சொல்லலை அப்படின்னு உங்க மீது குற்றம் சாமிச்சு குற்றம் சொன்னாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா
நீங்க அதுக்கு வந்து பதிலா ரெண்டாயிரத்தி நாலுல பதினேழு, ரெண்டாயிரத்தி ஆறுல பதினெட்டு, ரெண்டாயிரத்தி எட்டுல பதிமூணு, ரெண்டாயிரத்தி ஒம்போதுல இருபத்தாறு, பன்னெண்டுல பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாறு, இவ்வளவு மாநிலத்து பேர்களை காங்கிரஸுக்காரங்க சொல்லலைன்னு வேற சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
இன்னும் லிஸ்டெல்லாம் பின்னாடிலாம் ஏன் மேடம் போகல? ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூணு அந்த மாதிரி இன்னும் வரிசையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாமே, ஏன் போகல?
இல்ல, எப்படியும் அடுத்த ஆண்டு வந்து நாங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது இதே கேள்வி வரும்.
ம் ம்
ஸோ இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டா நல்லா இருக்காதுல்ல, அதனால நாங்க மிச்சம் வச்சிருக்கோம்.
மிச்சம் வச்சிருக்கீங்க.
அதனால நாங்க இப்ப எழுதிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து இத்த இப்போ ஒரு நாலு நாளாக இதைத்தான் எண்ணி எண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா, அதுதான் எங்களுக்கு.
ம்
பின்ன நாங்க வந்து தமிழ்நாடு சேர்க்கல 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 சொல்றாங்களே, அவங்க எத்தனை ஸ்டேட்டை வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கணக்கு வேணுமா வேணாமா?
ம் ம் நல்லா கணக்கு பண்ணியிருக்கீங்க.
ஆஹ் அதுதான் பட்ஜெட்லயே நாங்க பண்ண கணக்கே இந்த கணக்கு தான்.
இந்த கணக்கு தான்.
ம்
ம். அடுத்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டுங்கிற பேரில் பல புதிய திட்டங்களை நீங்கள் வந்து அறிவிச்சிருக்கீங்க.
ம் ம்
அதில் வர்ற பணம் எல்லாம் கார்பரேட்டுக்கே நேரடியாக போயிடும்னு எக்கனாமிஸ்ட் எல்லாம் சொல்கிறாங்க.
இது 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 எதுக்கு எக்கனாமிஸ்ட் மக்களுக்கே தெரியும் எல்லாமே கார்பரேட்டுக்கு தான் போகும்னு.
ம் ம்
நாங்க ஏன் ஏன்னா நாங்க கார்பரேட்டை வளர்த்து விட்டதுனால அது மக்களுக்கு தானே லாபம்.
ம்
எல்லாமே கார்பரேட்டுக்கு தான் போகணும். போனாதான் வந்து உங்களுக்கு நல்ல குடிநீர் கிடைக்கும், நல்ல ரோடு வசதி கிடைக்கும், நல்ல சாப்பாடு, அதானி வீட்டுல கல்யாணத்துல சாப்பாடு போடுவாங்க.
ம் ம்
இது மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் கார்பரேட்டால தான் பண்ண முடியும்.
ம் ஆ அதுக்காக நேரடியாக கார்பரேட் கொடுத்துருந்தீங்க.
எஸ், அஃப்கோர்ஸ் நேரடியாக கார்பரேட் கொடுத்துட வேண்டியதுதான்.
ம்.
கார்பரேட் வந்து எந்த தொந்தரவும் இருக்காது. இந்த சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் வந்து உங்களை இம்சை பண்ண மாட்டாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க பார்கெனிங் பண்ண வேண்டியதில்லை.
அவங்கள ஒழிச்சிருவீங்க.
ஆஹ் நீங்க போய் போய் இப்போ ஒரு ஒரு சாரி எடுக்க போறீங்க, பார்கெனிங் பண்ணுவீங்க, ஒரு நூத்தம்பது ரூபா கொடுங்க கொடுங்கன்னு சொல்லுவீங்க.
ம்.
அது போகணுமா? அதான் நூத்தம்பது ரூபா சாரி அங்க வந்து ஒரு நானூத்தம்பது ரூபான்னு போட்டு வச்சிருப்பாங்க. வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இல்லைன்னா வெளியில நீங்க வந்து கடைக்காரர்கிட்ட வந்து ஒரு கிலோ தக்காளி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுன்னு பார்கெயின் பண்ணுவீங்க. ரிலையன்ஸுக்கு போனீங்களா எழுபது ரூபாய்.
இப்போ இந்த பார்கெயின் ஒழிக்கிறதுக்கு இந்த பார்கெயின் ஒழிக்கிறதுக்கு
ஆஃப்கோர்ஸ் இதனால தேவையற்ற வன்முறைகள் நிகழுது.
ம் அடிதடி நடக்குது.
பார்கெனிங், ஆமா, பார்கெனிங்னால ரெண்டு பேருக்கு தேவையில்லாத வாய் தகராறு ஏற்படுது.
ம் ம்
இதனால போலீஸ்க்கு நிறைய வழக்குகள் பதிவாகுது. ஸோ இதெல்லாம் நம்ம குறைச்சிட்டு கார்பரேட் கொடுத்துட்டோம்னா ஃபிக்ஸ்டு, எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்.
அதை குறைக்கிறதுக்கு இந்த உங்க ஆட்சியில எதிர்கட்சிகள் தான் இப்படி குற்றம் சாட்டுறாங்க. உங்க ஆட்சியில ஏழைகள் ஈக்குவல் டு கார்பரேட்டுகள் அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம் ஏழைகள் ஈக்குவல் டு கார்பரேட்டா எதை மீன் பண்ணி சொல்றீங்க?
உங்க ஆட்சியில வந்து நீங்க ஏழைகள்னா அது உங்க கார்பரேட்டு தான்.
ஆமா, அதை தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
கார்பரேட் வளர வளர ஏழைகள் வளருவார்கள்.
ம்
இப்போ அதானி அம்பானி இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்க, யாருக்காக பண்ணாங்க? இந்த கல்யாணத்து மூலியமா லாபம் அடைந்தது யார்? அம்பானியோட மகன் ஆனந்த் அம்பானியின் கல்யாணத்தில் லாபம் அடைந்தவர்கள் யார்? ஏழைகள் தான்.
ஏழைங்க சாப்பாடு சாப்பிட்டதுனால.
ஆமா, சாப்பாடு சாப்பிட்டதுனால அவ்வளவும் செலவு.
ம்.
சோ அந்த கார்பரேட் எங்க போகுது?
மக்களுக்கு தான் போகுது.
மக்களுக்கு தான் போகுது.
ம்.
சோ ஏழைகள் ஈக்குவல் டு கார்பரேட்.
இது புரிய இது எதிர்கட்சிங்களுக்கு புரியல.
புரியறது இல்லை.
ம்.
நான் தான் சொல்றேன்ல, அவங்க வந்து நாட்டு மக்கள் மேலேயும் அக்கறை கிடையாது, ஒரு தொலைநோக்கு பார்வையும் கிடையாது. ஒரு படித்திருப்பதாக சொல்கிறார்களே தவிர்த்து படித்ததாக எந்தவித அறிகுறிகளும் அவர்களிடத்தில் இல்லை.
இல்லை. இப்போ அந்த மிடில் கிளாஸுக்கு நீங்கள் வந்து நிறையா வந்து டேக்ஸ் போட்டிருக்கீங்க அவங்க நன்மைக்காக.
இல்லை. ஆமா.
ஆனாலும் இதெல்லாம் பத்தலை பத்தலை அப்படின்னு அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு நீ
ம் டாக்ஸ் பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா போட்டுருவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு போட்டலாம்.
போட்டுருவீங்க. பட்ஜெட்டு இல்லைன்னாலும் நீங்கள் வேறு மாதிரி போ ம் ஆ ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி கூட்டிடுவீங்க.
டாக்ஸ் அது எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து இது எங்களுக்கு பிரச்சனையா இருக்குது, இது எங்களுக்கு பத்தலை பத்தலை பத்தலைன்னாங்கன்னா எவ்வளோ வேணுமோ அவ்வளோ டாக்ஸ் போட்டுடலாம்.
ம். விரும்பினதை போட்டுடலாம். ம். இவ்வளவு விளக்கம் சொல்லியிருக்கீங்க மேடம், ஆனால் எதிர்கட்சிகளுக்கு புரியவே மாட்டேங்குதே.
எதிர்கட்சிகளுக்கு புரியாது, தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களே எழுப்பவே முடியாது.
ஓம் பிர்லாவை சொல்றீங்களா?
ஓம் பிர்லா கிடையாது, எதிர்கட்சிகளை தான் நான் சொல்றேன்.
ம்.
ஓம் பிர்லாவை நீங்க எதுக்கு அப்படி சொல்றீங்க?
நீங்க அபிஷேக் பானர்ஜி பேசும்போது ரெண்டாயிரத்தி பதினாறை பத்தி பேசும்போது, ஏப்பா இந்த வருஷத்தை பத்தி பேசுப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ம்
ஆனா நீங்க வந்து நேரு அவங்க ஜாதகத்தெல்லாம் தோண்டி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க.
ம்
அப்ப அவரு வந்து எதுவுமே சொல்லலை, தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அதை தான் நான் கேட்டேன்.
அது அவர் வந்து கொஞ்சம் தால் அதிகமா போட்டு சப்பாத்தி சாப்பிட்டுருப்பாரு, அதனால கொஞ்சம் மயக்கத்துல தூங்கிருப்பாரு.
ம். அவங்க ஊர்ல ஃபேமஸ்.
இன்னொன்னு நாங்க சொல்றது உண்மை, அவருக்கு எப்பவுமே வந்து கொஞ்சம் தாலோட சேர்த்து சப்பாத்தி சாப்பிட்டா கொஞ்சம் தூக்கம் தான் வரும், கொஞ்சம் நெய்லெல்லாம் போட்டு செய்யறது.
ம் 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 ஓகே. ம்.
இருந்தாலும் ஆமாலும் லைட்டா தூங்கி இருக்கலாம்.
தூங்கியிருப்பாரு.
பட் தூ தூங்குறதுக்கு இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு.
ம்.
நான் சொல்வது அனைத்தும் உண்மை, உண்மைக்கு மறுபேதுங்க, சொல்ல வேண்டியதுதானே.
உண்மை. ம். அதனால அவர் ம்
ஆனா அபிஷேக் பானர்ஜி சொல்வது அனைத்தும் பொய்.
பொய்.
ம் ஆமா, அதனாலதான் இப்போ பணம் இழப்பு மாதிரி என்னோட பட்ஜெட் இருக்குன்னு சொல்றாப்புல அபிஷேக் பானர்ஜி.
அதனால அவர் பேசிட்டாரு. ம்.
பண மதிப்பு இழப்பு மாதிரி எப்படி என் பட்ஜெட் இருக்க முடியும்? முத்து முத்தாக அழகாக பட்ஜெட் போட்டிருக்கோம், நாட்டு மக்கள் எல்லாம் வரவேற்றுட்டு இருக்காங்க, கொண்டாட்டத்துல இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனா அப்படி சொல்றாப்புல அபிஷேக் பானர்ஜி.
ம்.
அதை எதிர்த்து ஓம் பிர்லா கேக்குறாப்புல, கேக்குறதுக்கு அந்த பையன் வந்து திமிரா பதில் சொல்றாப்புல என்னன்ட்டு.
ம்.
அவங்க மட்டும் எமர்ஜென்சியை பத்தி பேசுறாங்க, அது கேட்க மாட்டேங்கிறீங்க.
அப்போ எதிர்கட்சிகள் நீங்க பேசுறத கேட்டு மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க.
ம் ஆஃப்கோர்ஸ் ஆஃப்கோர்ஸ் மாறலாம், மாறி எங்கள் அணிக்கு வரலாம்.
ம்.
வரவில்லை எனில் எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை எனில் அதானி அம்பானி இருக்காங்கல்ல, இறக்கிடுவோம்.
ம்.
இல்லை இடி இருக்கு, ரெண்டு வச்சிருக்கோம்.
இருக்கு.
முதல்ல வந்து அதானி அம்பானி இறக்குவோம்.
ம்.
ஆஹ் அது அவங்களோட என்ன சொல்றது, அவங்களோட லக்கு. அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா ஓகே, இல்லையா இடியை இறக்கிடுவோம், ஜெயிலில் இருக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
இப்ப பாத்தீங்கன்னா கெஜ்ரிவால் இருக்காரு பாத்தீங்களா, அவரை மாதிரி செந்தில் பாலாஜி இருக்காரு பாத்தீங்களா, அவரை மாதிரி வெளியிலே வர முடியாது,
ம். அங்கே சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்.
அங்கேயே இருக்கலாம்.
சாதனை பண்ணலாம் பெயில் பெட்டிஷன் போடுறதுல.
இவ்வளவு நேரம் நல்ல பதில்கள் சொன்னீங்க மேடம்.
ம்.
கடைசியாக ஒரு பர்சனல் கேள்வி.
பர்சனல் கேள்விஸ்லாம் நான் வந்து அலோவ் பண்ணுறது இல்லை.
இல்லை மேடம்.
பட் ஆனால் நான் உங்களுக்காக அலோவ் பண்ணுறேன். ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் நான் சொன்னதுனால நீங்கள் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ப்ராப்பராக டேக்ஸ் கட்டியிருக்கீங்க. இந்த மாதிரி தான் நாட்டு மக்களாகிய அனைத்து குடிமகன்களுக்கும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, எல்லா சிவிலியன்ஸும் வந்து ப்ராப்பராக நாங்கள் என்ன டேக்ஸ் போடுறோமோ அதை கட்டுங்க, அது உங்கள் நல்லதுக்கு தான்.
சரிங்க, நன்றி மேடம்.
ம்.
இப்போ அந்த அறிவு கொழுந்து நிர்மா சோப்பு கீதாராமன் வாயை திறந்தா பளிச்சிடும் அறிவு மேடமாகிய நீங்கள், ஒன்றிய அமைச்சராகிய நீங்கள் இந்த கெட்ட சேலை சிறப்பாக இருக்கு அப்படின்னு நேயர்கள்.
ம். ம். எஸ். ம். ஆமாம், நான் எப்பவுமே காட்டன் சாரீஸ் தான் வியர் பண்ணுவேன். ஏன்னா அதுதான் விவசாயிகளுக்கு நல்லது.
ம் மேடம், சேலைக்கும் விவசாயிக்கு என்ன மேடம் சம்பந்தம்?
ஓ, அப்போ யாருங்க அது, யாருப்பா அது தயாரிக்கிறது?
அந்த நெசவாளி
ஓகே ஓகே ஓகே. நெசவாளி நெசவாளிகள் வந்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் காட்டன்.
மேடம், நீங்க போட்ட ஜிஎஸ்டியில நெசவாளி பூரா அந்த தறியை தூக்கி பழைய இரும்புக்கு போட்டுட்டு கூலி வேலைக்கு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க.
எதுக்கு கூலி வேலைக்கு போகணும்? அதான் கார்பரேட் அங்கங்கே திறந்துருக்குல்ல, போய் செக்யூரிட்டி வேலைக்கு போக வேண்டியதானே?
செக்ரட்டரியா?
செக்யூரிட்டி செக்ரட்டரி வேலையெல்லாம் தருவாங்களா?
ஓ, செக்யூரிட்டி வேலைக்கு. ம் செக்யூரிட்டி
செக்யூரிட்டி மாதம் பத்தாயிரம் சம்பளம், நிறையா இருக்கு, போக வேண்டியதுதான்.
வேலை இல்லைன்னா அவங்க போகலாம்.
Yeah, of course.
அதுக்கு தான் நீங்கள் ஜிஎஸ்டி போட்டீங்க. ம் உங்கள் சேலை சிறப்பாக இருக்குது மேடம்.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் சேலை சிறப்பாக இருக்கிற மாதிரியே உங்கள் பதில்களும் சிறப்பாக இருக்குது.
நன்றி.
உங்கள் பதில்களை கேட்டு இந்த எதிர்கட்சிக்காரங்க, இந்த பத்திரிகைக்காரங்க, இந்த எக்கனாமிஸ்ட்டு இவங்க எல்லாம் அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அப்படி அவங்க அமைதியாக இல்லைன்னா,
ஈடி வந்துடும்.
அப்படியும் அமைதியாக இல்லைன்னா அடுத்த முறை நம்ம சேனலில் நம்ம வந்து அறிவு கொழுந்து நிர்மா சோப்பு கீதாராமன் வாயை திறந்தா பளிச்சிடும் அறிவு மேடம் வந்து பதில் சொல்லுவாங்க. அது வரைக்கும் சந்திக்கிறோம்.
நன்றி.